என்னுடைய பெயர் கங்கை மது ஜெயசீலன். ஐயா பிள்ளை ஸ்கூலில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிகின்றேன். கேள்வி கேட்கின்றேன். மனிதன் என்ன உண்ணுகின்றானோ அதனுடைய தாக்கம் அவனது நடவடிக்கையில் தென்படும் என்பது அறிவியல் உண்மை. அப்படி இருக்கும்போது இஸ்லாம் அசைவ உணவை அனுமதிப்பது எப்படி? அசைவ உணவை உண்டால் அவன் வன்முறையாளனாகவும் மூர்க்கத்தனமாகவும் மாறுவானே, அதற்கு காரணம் கூறுங்கள்.
அசைவ உணவை உண்டால் வன்முறையாளனாகவும் மூர்க்கத்தனமாகவும் மாறுவானே, அப்படிப்பட்ட ஒரு உணவை உண்ணும்படியாக இஸ்லாம் ஏன் சொல்கிறது? இதுதான் ஐயாவுடைய கேள்வியினுடைய சாராம்சம். ஐயா அவர்கள் போகிற போக்கில் ஒரு கருத்து சொன்னார்கள், இது ஒரு அறிவியல் உண்மை என்பதாக. எந்த அறிவியலும் சொல்லவில்லை. எந்த அறிவியலும் உண்ணுகின்ற பிராணியினுடைய குணத்தை மனிதன் பெறுவான் என்று எனக்கு தெரிந்து எந்த விஞ்ஞான உண்மையிலும் இல்லை. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் திறந்த மனதோடு தான் இருக்கிறேன். மருத்துவத்தில் இல்லை, இருந்தால் சொல்லுங்கள். எந்த புத்தகத்தில் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இருந்தால் சொல்லுங்கள். நிரூபிக்கப்பட்ட செய்தியாக, ஆதாரபூர்வமான செய்தியாக சொல்லுங்கள். ஏதோ யாரோ போகிற போக்கில் சொல்லிக்கொண்டு போன செய்தியாக இருக்கக்கூடாது. சரி, அந்த வாதத்தை ஒரு பேச்சுக்காக ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் சொல்லுகிற வாதத்தை எந்த பிராணியை உண்ணுகிறானோ அதனுடைய குணம் அவனுக்கு வரும் என்று சொன்னால், இப்போ இந்தியாவில் சைவம் சாப்பிடுபவர்களுடைய சதவிகிதம் என்ன, அசைவம் சாப்பிடுவருடைய சதவிகிதம் என்ன? இந்தியாவில் 90% அதிகமானவர்கள் அசைவர்கள் தான், அசைவர்கள் தான், வேறு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த அசைவம் சாப்பிடக்கூடாது என்ற கருத்தே புத்தருக்கு பின்னால் வந்தது தான். இந்தியாவில் புத்தருக்கு பின்னால் ஏற்பட்ட ஒரு கருத்து தான். நீங்கள் இந்து மத புராணங்களையோ வேதங்களையோ எடுத்துக்கொண்டால் அவற்றில் அசைவம் மறுக்கப்படவில்லை. இன்னும் கடவுளுக்காகவே பிராணிகளை பலி கொடுக்கிற முறையும் இந்து தர்மத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவை எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற முறைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது இடையில் வந்ததுதான். புத்தருடைய காலத்திற்கு பின்னால், மகாவீரருடைய காலத்திற்கு பின்னால் வந்த ஒரு கருத்து. ஆகவே அசைவம் சாப்பிடுவது வன்மத்தை வளர்க்கும் என்ற கருத்து மத நூல்களிலும் இல்லை, அறிவியலிலும் இல்லை, நடைமுறையிலும் இல்லை. அப்படி என்றால் நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே 80% வன்முறையாளர்கள், அப்படித்தான் எடுத்துக்கணும். 80% மக்கள் அசைவர்கள் இந்தியாவிலே. இவர்கள் வன்முறையாளராக இருக்க வேண்டும். நாட்டில் அமைதியே இருக்க முடியாது. எங்கும் ஒரே வன்முறை தான் தாண்டவமாட வேண்டும்.
நகைச்சுவைக்காக ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஹிட்லர் சைவர், அன்னை தெரசா அசைவர். ஹிட்லர் சைவம் சாப்பிடுபவராகத்தான் இருந்தார். அவரை விட கொடுமை புரிந்தவர்கள் யார் இந்த உலகத்திலே? அன்னை தெரசா அவர்கள் அசைவம் சாப்பிடுபவராக இருந்தார், அன்பாளர், பண்பாளர். ஆக இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் முடிவு செய்வதில்லை. ஆக அசைவம் சாப்பிடுவதனால் மனிதனுடைய ஒழுக்கத்தை, அவனுடைய பண்பை அது பாதிக்கும் என்ற கருத்துக்கு எங்குமே ஆதாரம் இல்லை.